சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு வரும் சனிக்கிழமை முதல் நேரடி ரயில் சேவை துவங்கப்பட உள்ளது. வாரத்தில் 3 நாட்களுக்கு ரூபாய் 100இல் நீங்கள் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு செல்லலாம். அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு பேருந்தில் மட்டுமே செல்ல முடியும் என்ற ஒரு நிலை தற்போது இருக்கிறது. இது தவிர ஏதேனும் கனெக்ஷன் ட்ரெயின் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி விழுப்புரத்துலயோ அல்லது காட்பாடியிலோ மாறி போகிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. அண்ட் பௌர்ணமி டைமிங்ல மட்டும் சென்னை பீச்ல இருந்து வேலூர் போகிற ட்ரெயினை வந்து திருவண்ணாமலைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் நம்ம இப்போ திருவண்ணாமலைக்கு வந்து ட்ரெயினில் போகிற மாதிரி இருக்குது. இனிமேல் பகல் நேரத்தில் வாரத்தில் 3 நாட்களுக்கு வருகின்ற சனிக்கிழமையிலிருந்து நீங்கள் நேரடியாக சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ரயில் மூலமாக செல்ல முடியும். அதற்கான ஒரு வாய்ப்பை தற்போது தெற்கு ரயில்வே ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வாரம் வரை ரேணிகுண்டா வழியாக சென்று கொண்டிருந்த புருலியா மற்றும் கரக்பூர் ஆகிய 2 ரயில்களும் தற்போது சென்னை வழியாக செல்ல இருக்கிறது. இதன் மூலமாக தான் நேரடி இணைப்பு இனி திருவண்ணாமலைக்கு கிடைக்கப்பெற இருக்கிறது. அதன்படி சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு 3 நாட்களுக்கு நேரடி ரயில் இருக்கிறது. அந்த நாட்கள் மற்றும் நேரம் என்ன பண்ணுவோம் பார்க்கலாம். சென்னையின் பெரம்பூர் ரயில் நிலையத்திலிருந்து செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி ஆகிய 3 நாட்களும் மதியம் 1:55 மணிக்கு புறப்படும் ரயில் அரக்கோணத்திலிருந்து மதியம் 2:50க்கும் திருவண்ணாமலைக்கு மாலை 5:21க்கும் என சென்று சேரும். இதன் மூலமாக சென்னை பெரம்பூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு 2 மணி நேரம் 30 நிமிடத்தில் நீங்கள் ரயில் மூலமாக பயணிக்க முடியும். இதற்கான கட்டணம் ரூபாய் 100 மட்டுமே. மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு எந்தெந்த நாட்களில் ரயில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையிலிருந்து செவ்வாய், புதன், சனி ஆகிய 3 நாட்களும் மதியம் 12:15 மணிக்கு திருவண்ணாமலையிலிருந்து புறப்படும் ரயில் அரக்கோணத்திற்கு மதியம் 2:53க்கு வந்து சேரும். சென்னை பெரம்பூர் ரயில் நிலையத்திற்கு மதியம் 3:40 மணிக்கு வந்து சேரும். இதன் மூலமாக திருவண்ணாமலையிலிருந்து நீங்கள் சென்னைக்கு ரூபாய் 100 என்கிற கட்டணத்தில் பயணம் செய்யலாம். இரண்டுமே சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் தான். சென்னையிலிருந்து செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் வரும் ரயில் புருலியாவிலிருந்து திருநெல்வேலி வரை செல்லக்கூடிய ரயில் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய ரயில் கராக்பூரிலிருந்து விழுப்புரம் வரை செல்லக்கூடிய ரயில். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்து புருலியா செல்லக்கூடிய ரயில் சென்னை மார்க்கத்தில் செல்லும் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் விழுப்புரத்திலிருந்து கராக்பூர் செல்லக்கூடிய ரயில் சென்னை வழியாக செல்லும். இவ்வாறு தான் வாரத்தில் 3 நாட்களுக்கு இனி நீங்கள் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ரூபாய் 100 என்ற கட்டணத்தில் பயணம் செய்ய முடியும். இந்த 2 ரயில்களுமே அதிவிரைவு ரயில்கள். அதற்கான கட்டணம் ரூபாய் 100 என்கிற கட்டணத்தில் ஒரு நபருக்கு வசூலிக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில்கள் அன்ரிசர்வ் பெட்டிகளுமே இருக்குது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிசர்வ் பண்றதுனால நீங்க பண்ணிக்கலாம். ஒரு 2 மணி நேரம் 30 நிமிடத்தில் நீங்க சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு வருகின்ற சனிக்கிழமையிலிருந்து பயணம் செய்ய முடியும். ஏப்ரல் 13 சனிக்கிழமையிலிருந்து சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கான இந்த 3 நாள் ரயில் சேவைகள் துவங்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் ஏப்ரல் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கான நேரடி ரயில் சேவைகள் துவங்கப்படுகிறது. சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய 3 நாட்களும், திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு செவ்வாய், புதன் மற்றும் சனி ஆகிய 3 நாட்களும் இந்த நேரடி ரயில் சேவை துவங்கப்பட இருக்கிறது. 2 நாட்களுக்கு புருலியாவிலிருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய ரயில், ஒரு நாள் கராக்பூரிலிருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய ரயில் என இந்த இரண்டு ரயில்களும் சென்னை வழியாக செல்ல இருக்கிறது. திருவண்ணாமலை செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த ரயில் சேவைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு இதனால் வரை நேரடி ரயிலே இல்லாமல் இருந்தது. அதை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த ரயிலானது அமைய இருக்கிறது. இந்த ஒரு ரயில் சேவையை பயணிகள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இந்த ரயில் பெரம்பூரிலிருந்து அரக்கோணம், காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட் என இந்த 3 ரயில் நிலையங்கள் நின்று தான் திருவண்ணாமலைக்கு போகும். அண்ட் புருலியா எக்ஸ்பிரஸ் திருநெல்வேலி வரைக்கும் போகும். கரக்பூர் எக்ஸ்பிரஸ் விழுப்புரம் வரைக்குமே போகும். இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.